Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை இருபது சனிக்கிழமை இரவு சரியாக ஏழு மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
இனி சாலையோரங்களில் செயல்படும் சாலையோர பானிபூரி கடைகளுக்கு கட்டாயம் லைசன்ஸ் பெற வேண்டும் என உணவு பாதுகாப்புத்துறை நிபந்தனை விதித்துள்ளது. சென்னையில் சாலையோரங்களில் பானிபூரி கடைகள் அதிக அளவில் இருக்கின்றன. இந்த பானிபூரி விற்பனையை முறைப்படுத்தவும் சுகாதாரமாக விற்கவும் உணவு பாதுகாப்புத்துறை புதிய முயற்சியை மேற்கொண்டுள்ளது. நூறு ரூபாய் தொகையை கட்டி ஒரு வருடத்திற்கான லைசன்ஸ் பெற வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளது. சென்னையில் ஒரே நாளில் அறுநூறு வட மாநிலத்தவருக்கு பானிபூரி தொழில் செய்வதற்கான லைசன்ஸ் வழங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய உணவு பாதுகாப்புத்துறை சென்னை மாவட்ட அதிகாரி சதீஷ்குமார், சென்னையில் பல்வேறு இடங்களில் சாலையோரங்களில் பானிபூரி விற்பனை நடக்கிறது. அவற்றை வரையறைப்படுத்தவும் பானிபூரி தயாரித்து விற்பனை செய்வதில் சுகாதாரத்தை பின்பற்றவும் கலப்படத்தை தவிர்க்கவும் அறிவுறுத்தப்பட்டது. பழைய எண்ணெய், மீதமுள்ள பழைய உணவுப் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. சுகாதாரமான முறையில் விற்பது குறித்த மாநகராட்சி அம்மா மாளிகையில் பயிற்சி வழங்கப்பட்டுள்ளது. வரும் நாட்களில் வார்டு வாரியாக இந்த பயிற்சி அளித்து லைசன்ஸ் வழங்கப்படும். உணவுப் பொருட்கள் விற்பனை செய்வதை முறைப்படுத்தும் நோக்கத்தில் பானிபூரி விற்பனையாளர்களுக்கு லைசன்ஸ் அவசியமாக்கப்பட்டுள்ளது என்றார். சில நாட்களுக்கு முன் பானிபூரியுடன் வழங்கப்படும் ரசத்தில் பச்சை நிறம் வருவதற்காக தடை செய்யப்பட்ட நிறமிகள் கலக்கப்படுவதாக கண்டறியப்பட்ட நிலையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சென்ற ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலிய மக்கள் பலர் உயிரிழந்ததை தடுக்க இஸ்ரேல் ராணுவம் தவறிவிட்டதாக அந்நாடு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் போர் சென்ற ஆண்டு அக்டோபரில் தொடங்கியது. இதில் இதுவரை பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இஸ்ரேலின் ஹிட்புஸ் பீரி பகுதியில் மக்களை பாதுகாக்க இஸ்ரேல் ராணுவம் தவறிவிட்டதாக அந்நாட்டின் பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. இதுகுறித்து இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் கூறுகையில், ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதல் தொடர்பாக ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இதில் ஹிட்புட்ஸ் பீரி பகுதியில் ஹமாஸ் அமைப்பு நடத்திய தாக்குதலில் பலர் உயிரிழந்தனர். அவர்களை காக்க ராணுவம் தவறிவிட்டது. ஆனால் ஹமாஸ் கிளர்ச்சியாளர்கள் பதினைந்து இஸ்ரேலிய மக்களை பிணைய கைதிகளாக ஒரு வீட்டிற்குள் வைத்திருந்தனர். அந்த வீட்டை இஸ்ரேல் ராணுவத்தின் டேங்க் தாக்கியது. இதில் இஸ்ரேலிய மக்களும் கொல்லப்பட்டனர் என்று கூறப்பட்ட நிலையில் மக்கள் யாரும் கொல்லப்படவில்லை. இந்த அறிக்கை குறித்து இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கல்லன் மற்றும் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு இணைந்து விசாரித்துள்ளனர் என்று இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது.
ககன்யான் திட்டத்தின் கீழ் இந்திய விண்வெளி வீரர்களை விண்வெளிக்கு அனுப்பும் இஸ்ரோவின் பணி திட்டமிட்டபடி நடந்து வருகிறது என்று இஸ்ரோ விஞ்ஞானிகள் கூறினர். இஸ்ரோவும் நாசாவும் இணைந்து ககன்யான் திட்டத்தின் கீழ் இந்திய விமானப்படை வீரர்களை விண்வெளிக்கு அனுப்பும் திட்டத்தில் ஈடுபட்டுள்ளன. இதற்காக இந்திய விமானப்படையில் பணியாற்றும் விமானிகள் குரூப் கேப்டன் பாலகிருஷ்ணன் நாயர், அங்கித் பிரதாப், அஜித் கிருஷ்ணன் மற்றும் விங் கமாண்டர் சுபாஷ் சுக்லா ஆகிய நான்கு பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் விமானங்களில் பத்தாயிரம் மணி நேரம் பறந்து அனுபவம் பெற்றவர்கள். இவர்கள் மாஸ்கோவில் உள்ள ரஷ்ய விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்தில் பயிற்சியை முடித்து நாடு திரும்பியுள்ளனர். இவர்களில் இருவர் பயிற்சிக்காக நாசாவின் கீழ் செயல்படும் ஜான்சன் விண்வெளி மையத்திற்கு அனுப்பப்பட உள்ளனர். அவர்களில் ஒருவர் விண்வெளி பயணத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த ஆண்டு இறுதியில் அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்தில் ஆக்சிம் போர் என்ற ராக்கெட் மூலம் பூமியிலிருந்து சுமார் இருநூற்றி ஐம்பது மைல்களுக்கு மேல் சுற்றி வரும் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு அனுப்பி வைக்கப்படுவார்கள். இந்த வேலைகள் திட்டமிட்டபடி நடந்து வருவதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. ஆந்திர முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சமீபத்தில் நடந்த ஆந்திர சட்டசபை தேர்தலில் ஜெகன்மோகன் ரெட்டி தலைமையிலான ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சி படுதோல்வியை சந்தித்தது. தெலுங்கு தேசம் கட்சி அபார வெற்றி பெற்று முதல்வராக சந்திரபாபு நாயுடு பதவியேற்றார். இந்நிலையில் தன்னை கொலை செய்ய ஜெகன்மோகன் ரெட்டி உள்ளிட்டோர் கிரிமினல் சதி செய்ததாக தெலுங்கு தேசம் கட்சி எம்எல்ஏ ரகுராம கிருஷ்ணராஜு புகார் கொடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஒரு வழக்கில் தான் கைதான போது அப்போதைய முதல்வராக இருந்த ஜெகன்மோகன் ரெட்டி போலீசார் மூலம் தன்னை கொலை செய்ய சதி செய்ததாகவும் சிறையில் வைத்து கொடுமைப்படுத்தியதாகவும் கூறியுள்ளார். அதன் அடிப்படையில் ஜெகன்மோகன் ரெட்டி, ஐ பி எஸ் அதிகாரிகள் பி வி சுனில்குமார், சீதாராம ஆஞ்சநேயலு மற்றும் ஓய்வு பெற்ற போலீஸ் அதிகாரி விஜய்பால், குண்டூர் அரசு மருத்துவமனை முன்னாள் கண்காணிப்பாளர் பிரபாவத் ஆகியோர் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. முன்னாள் அக்னி வீரர்களுக்கு சிஐஎஸ்எஃப் கான்ஸ்டபிள் வேலைகளில் பத்து சதவீத இடஒதுக்கீடு பின்பற்றப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அக்னிபத் திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதில் பதினேழு முதல் இருபத்தி ஓரு வயதுடைய வீரர்கள் நான்கு ஆண்டுகால ஒப்பந்த அடிப்படையில் பணியமர்த்தப்படுவார்கள். இந்த சூழலில் மத்திய தொழிற்சாலைகள் பாதுகாப்பு படை எனப்படும் சிஐஎஸ்எஃப் துணை இராணுவ பிரிவின் பொது இயக்குனர் நினா சிங் மற்றும் பிஎஸ்எஃப் எனப்படும் எல்லை காவல்படை இணை அதிகாரி நிதின் அகர்வால் ஆகியோர் பத்திரிகையாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய நினா சிங், இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை ஆகியவற்றில் அக்னிபத் திட்டம் மூலம் குறுகிய கால ஒப்பந்த அடிப்படையில் ஆட்சேர்ப்பு நடத்தப்படுகிறது. அவர்கள் ஓய்வு பெற்றதும் அவர்களை பணியமர்த்துவது தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சகம் ஒரு முக்கிய முடிவை எடுத்துள்ளது. அதன்படி முன்னாள் அக்னி வீரர்களை சிஐஎஸ்எஃப்பில் சேர்ப்பதற்கான செயல்முறையை தயாரித்து வருகிறோம். அவர்களுக்கு இனிவரும் காலங்களில் கான்ஸ்டபிள் வேலைகளில் இருக்கும் காலியிடங்களில் பத்து சதவீத இடஒதுக்கீடு மற்றும் வயது வரம்பு தளர்வுகள் பின்பற்றப்படும் என்று தெரிவித்துள்ளார்.
அக்னிபத் திட்டத்தில் ஒப்பந்த அடிப்படையில் சேர்க்கப்படும் வீரர்களின் எதிர்காலம் பற்றி எதிர்க்கட்சிகள் கவலை தெரிவித்து வந்த நிலையில் தற்போது மத்திய அரசு இந்த திடீர் முடிவை எடுத்துள்ளது. வெளிநாட்டு குடியுரிமை பெற்றதால் இந்திய பாஸ்போர்ட்டை ஒப்படைக்கும் இந்தியர்கள் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டின் இந்திய பாஸ்போர்ட் சட்டப்படி இந்திய பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள் வெளிநாட்டு குடியுரிமை பெற்றவுடன் தங்களது பாஸ்போர்ட்டை ஒப்படைக்க வேண்டும். மூன்று ஆண்டுகளுக்குள் ஒப்படைத்தால் அபராதம் இல்லை. மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு ஒப்படைத்தால் பத்தாயிரம் ரூபாய் முதல் ஐம்பதாயிரம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும். கடந்த பத்து ஆண்டுகளில் வெளிநாட்டு குடியுரிமை பெற்று இந்திய பாஸ்போர்ட்டை ஒப்படைக்கும் இந்தியர்கள் எண்ணிக்கை அதிகரித்து வருவது தெரியவந்துள்ளது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை பாஸ்போர்ட்டை ஒப்படைப்பதில் டெல்லியைச் சேர்ந்தவர்கள் முதலிடத்தில் உள்ளனர். அங்கு மொத்தம் அறுபதாயிரத்து நானூற்று பதினான்கு பேர் பாஸ்போர்ட்டை ஒப்படைத்துள்ளனர். அடுத்து பஞ்சாபைச் சேர்ந்த இருபத்தி எட்டாயிரத்து நூற்று பதினேழு பேரும் குஜராத்தைச் சேர்ந்த இருபத்தி இரண்டாயிரத்து முன்னூறு பேரும் பாஸ்போர்ட்டை ஒப்படைத்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் இருந்து குஜராத்தைச் சேர்ந்தவர்கள் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு பேர் இந்திய குடியுரிமையை விட்டுக் கொடுத்து பாஸ்போர்ட்டை ஒப்படைத்துள்ளனர். இவர்களில் பெரும்பாலானோர் முப்பது முதல் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்டவர்கள். அமெரிக்கா, இங்கிலாந்து, கனடா, ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளில் குடியேறியவர்கள் அங்குள்ள கட்டமைப்பு வசதி, வாழ்க்கை தரம் ஆகியவற்றால் ஈர்க்கப்பட்டு இந்திய குடியுரிமையை விட்டுக் கொடுப்பதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு குஜராத்தைச் சேர்ந்த இருநூற்றி நாற்பத்தி ஓரு பேர் இந்திய பாஸ்போர்ட்டை ஒப்படைத்தனர். ஒரே ஆண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த எண்ணிக்கை இரு மடங்காக, அதாவது நானூற்றி எண்பத்தி ஐந்தாக உயர்ந்து நடப்பாண்டில் மே மாதத்திற்குள் இருநூற்றி நாற்பத்தி நான்கு பேர் பாஸ்போர்ட்டை ஒப்படைத்து விட்டனர். நீட் தேர்வு எழுதிய சில மாணவர்களை மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தனது வீட்டில் சந்தித்தார். இளநிலை நீட் தேர்வில் பல முறைகேடுகள் நடந்ததாக சர்ச்சைகள் ஏற்பட்டுள்ள நிலையில் அந்த தேர்வு எழுதிய மாணவர்களை மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவரது இல்லத்தில் சந்தித்தார். நடந்து முடிந்த நீட் தேர்வை ரத்து செய்தால் பல லட்சம் மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று தர்மேந்திர பிரதானை சந்தித்த மாணவர்கள் கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த மாணவர்களிடம் இந்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் இதனால் கலந்தாய்வில் எந்த பாதிப்பும் ஏற்படாதபடி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் உறுதியளித்துள்ளார். நீட் முறைகேடுகள் தொடர்பான வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கின்ற சமயத்தில் இந்த சந்திப்பு தங்களுக்கு நம்பிக்கை தருவதாக அமைந்தது என்று மாணவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்திற்கு காவிரியில் தண்ணீர் திறந்துவிட முடியாது என்று கர்நாடக மாநில முதல்வர் Siddaramaiah திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். தமிழகத்திற்கு நாள் ஒன்றிற்கு ஒரு டிஎம்சி தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்று காவிரி நீர் ஒழுங்காற்று குழு உத்தரவிட்டது. இது தொடர்பாக கர்நாடக முதல்வர் Siddaramaiah அவசர ஆலோசனை நடத்தினார். இந்த கூட்டத்தில் துணை முதல்வர் டி கே சிவகுமார் மற்றும் நீர்வளத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த சந்திப்பிற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய Siddaramaiah, கர்நாடகாவின் வலியுறுத்தலை மீறி தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட காவிரி ஒழுங்காற்று குழு பரிந்துரை செய்துள்ளது. அதை எதிர்த்து கர்நாடக அரசு மேல்முறையீடு செய்யும். காவிரி ஒழுங்காற்று குழுவின் பரிந்துரையை செயல்படுத்த முடியாது. காவிரி பாசன பகுதியில் இருபத்தி எட்டு சதவீத தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. எனவே காவிரியில் இருந்து தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட முடியாது என்று திட்டவட்டமாக கூறியுள்ளார். மேலும் காவிரி விவகாரம் குறித்து பரிசீலிக்க வரும் பதினான்காம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் நடக்கும் என்றும் அதில் கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த மத்திய அமைச்சர்கள், எம்பிக்களுக்கு அழைப்பு விடுக்கப்படும் என்றும் Siddaramaiah தெரிவித்துள்ளார். கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி நடப்பதால் இங்கு இருக்கக்கூடிய அக்கட்சியினர் அம்மாநில அரசை வலியுறுத்துவார்களா, அதன் தோழமை கட்சியான திமுக கர்நாடக அரசுக்கு நெருக்கடி கொடுக்குமா என்று எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. நாகர்கோவில் மாவட்டம் ஆசாரிப்பள்ளத்தில் முழுமையாக ஊனமடைந்த ஒரு குழந்தைக்கு மாற்றுத்திறனாளி சான்றிதழ் கொடுக்க மறுத்தும் மனநலம் குன்றிய குழந்தை என்று சான்று பெற வற்புறுத்தியும் கொடுமை அரங்கேறியுள்ளது. ஆசாரிப்பள்ளத்தில் ஒரு குழந்தை முழு ஊனத்துடன் இருக்கிறது. இந்த குழந்தையால் குப்புற கவிழ முடியாது, மண்டியிடுதல், தவழ்தல் முதலிய எதையும் செய்ய முடியாது. உடம்பால் மட்டுமே தரையில் தேய்த்து நகர முடியும். இந்த குழந்தைக்கு உடல் ஊனமற்றவர் சான்று கேட்டு பெற்றோர் நாகர்கோவில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை அணுகியுள்ளனர். அந்த மருத்துவமனையின் ஒரு மருத்துவர் இந்த குழந்தை அறுபது சதவீதம் உடல் ஊனமுற்றவர் என்று சான்றிதழ் கொடுத்துள்ளார். மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகத்தில் இருக்கும் அதிகாரிகள் இந்த குழந்தை உடல் ஊனமற்றவர் இல்லை, மன வளர்ச்சி குன்றியவர் என பெற்றோரிடம் கூறியுள்ளனர். மேலும் தவறாக சான்றளித்த மருத்துவரிடம் நேரடியாக பேசி மன வளர்ச்சி குன்றிய குழந்தை என சான்று பெற்று வர பெற்றோரை வற்புறுத்தியுள்ளனர். இதையடுத்து மருத்துவரிடம் நேரில் சென்ற பெற்றோரை அந்த மருத்துவர் இந்த குழந்தையை காட்டி அரசிடம் பணம் பறிக்க பார்க்கிறாயா என்று தரக்குறைவாக பேசி அவமதித்துள்ளார். இதனால் குழந்தையின் பெற்றோர் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர் என்ற அதிர்ச்சிகரமான செய்தி வெளியாகியுள்ளது. மாற்றுத்திறனாளிகளை பரிசோதித்து ஊனத்தை அளவீடு செய்ய இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இயற்றப்பட்ட ஊனமுற்றோர் உரிமைகள் சட்ட அடிப்படையில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒரு விரிவான வழிகாட்டு நெறிமுறையை மத்திய அரசு உருவாக்கியது. இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் குறித்து மருத்துவர்களுக்கு முறையான பயிற்சி அளிக்க தமிழ்நாடு மருத்துவத்துறை தொடர்ந்து மறுத்து வருகிறது. இதனால் மாநிலம் முழுவதும் மருத்துவர்கள் விதிமுறைகளுக்கு மாறாக தவறான சான்றுகளை கொடுத்து மாற்றுத்திறனாளிகளை துன்புறுத்தி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தவழ்ந்து செல்லும் அல்லது சர்க்கர நாற்காலியிலேயே அமர்ந்திருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு கூட அறுபது சதவீத ஊனம் மட்டுமே இருப்பதாக சான்று அளிக்கப்படுகிறது.
எனவே ஊனத்தை அளவீடு செய்வதற்கான பயிற்சிகளை மருத்துவர்களுக்கு முறையாக அளிக்க தமிழக முதல்வர் ஸ்டாலின் முன்வர வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.